நான்காவது குரங்கு, டிஜிட்டல் உலகின் புதிய நெறிமுறை.
உங்களுக்கு தெரியுமா, பல நூற்றாண்டுகளாக நாம் மூன்று குரங்குகளைப் பற்றி மட்டுமே பேசி வந்தோம். ஆனால் உண்மையில் நான்காவது குரங்கு ஒன்று இருக்கிறது. அது நம் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றக்கூடியது.
அப்படியா? இது மிகவும் சுவாரஸ்யமான தகவல். இந்த நான்காவது குரங்கின் சிறப்பு என்ன?
பாருங்கள், முதல் மூன்று குரங்குகள் பார்க்காதே, கேட்காதே, பேசாதே என்ற கருத்துக்களை வலியுறுத்துகின்றன. ஆனால் நான்காவது குரங்கு செசாரு செயல் அளவில் தீமை செய்யாதே என்ற மிக முக்கியமான கருத்தை முன்வைக்கிறது.
இந்த கருத்து எப்படி நம் தற்போதைய டிஜிட்டல் உலகில் பொருந்துகிறது?
மிக நல்ல கேள்வி. இன்றைய சமூக ஊடகங்களில் நாம் பார்க்கும், கேட்கும், பதிவிடும் ஒவ்வொன்றும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஜப்பானிய ஆய்வாளர்கள் கூறுவது போல, இந்த நான்கு குரங்குகளின் கோட்பாடு ஒரு முழுமையான டிஜிட்டல் நெறிமுறையாக செயல்படுகிறது.
ஆனால் இந்த கோட்பாடு எவ்வளவு பழமையானது?
இது சுமார் 17ஆம் நூற்றாண்டில் தோன்றிய கோட்பாடு. மிசாரு, கிகாசாரு, இவாசாரு மற்றும் செசாரு ஆகிய நான்கு குரங்குகளும் ஜப்பானிய பண்பாட்டின் அடிப்படை நெறிமுறைகளாக கருதப்படுகின்றன.
இந்த கோட்பாடு எப்படி நம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தப்படலாம்?
நான் ஒரு எளிய உதாரணத்தைச் சொல்கிறேன். சமூக ஊடகங்களில் ஒரு தகவலை பார்க்கிறோம், மிஸ்சாரு. அதை பற்றிய வதந்திகளை கேட்கிறோம், கீகாசாரு. அதை மற்றவர்களுடன் பகிர்கிறோம், இவாசாரு. பின்னர் அந்த தவறான தகவலின் அடிப்படையில் செயல்படுகிறோம், செசாரு. இந்த நான்கு நிலைகளிலும் கவனமாக இருக்க வேண்டும்.
அப்படின்னால் இது வெறும் தனிப்பட்ட நடத்தை பற்றி மட்டுமல்ல, சமூக பொறுப்புணர்வு பற்றியும் பேசுகிறது.
மிகச் சரியாகச் சொன்னீர்கள். ஆய்வுகள் காட்டுவது என்னவென்றால், நாம் ஒரு தவறான தகவலை பகிரும்போது அது சராசரியாக 1000 பேரை நேரடியாக பாதிக்கிறது. இது ஒரு பெரிய சமூக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.
இந்த கோட்பாட்டை நவீன காலத்திற்கு எப்படி பொருத்திக் கொள்ளலாம்?
நான் சொல்கிறேன். முதலில் நம் டிஜிட்டல் உபகரணங்களில் தீய உள்ளடக்கத்தை தடுக்கும் வடிகட்டிகளை பயன்படுத்தலாம். இரண்டாவதாக, நம்பகமான மூலங்களிலிருந்து மட்டுமே தகவல்களை பெறலாம். மூன்றாவதாக, சமூக ஊடகங்களில் நேர்மறையான உள்ளடக்கத்தை மட்டுமே பகிரலாம். நான்காவதாக, நம் டிஜிட்டல் நடவடிக்கைகள் மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
இது மிகவும் பயனுள்ள வழிகாட்டுதல்களாக இருக்கிறது.
ஆம், இறுதியில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த நான்கு குரங்குகளின் கோட்பாடு நம்மை சிறந்த டிஜிட்டல் குடிமக்களாக மாற்ற உதவுகிறது. நம் செயல்கள் மற்றவர்களை எப்படி பாதிக்கின்றன என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும்.